Hello friends, welcome to our Deekshi web. இந்த வீடியோவில் நம்ம எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளிங்கிற தலைப்பில் நம்ம ஸ்கூல் கேம்பஸை க்ளீன் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கான ஃபோட்டோஸ் வந்து emis வெப்சைட்டில் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து மூன்று வகையான ஃபோட்டோக்களை அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது தூய்மை பணி நடைபெறும் முன்பு, தூய்மை பணி நடக்கும் பொழுது, தூய்மை பணி முடிந்த பிறகு, இது மூணையுமே வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். கூகுள் குரோமில் போயிட்டு emis.tnschool.gov.in இதை வந்து நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணோன்னா நமக்குரிய பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஸ்கூலுடைய 11 டிஜிட் லாகின் ஐடி, அதற்குரிய பாஸ்வேர்டு வந்து போடணும். போட்டு லாகின் கொடுக்கணும். இப்போது இதில் இந்த 3 லைன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஸ்கூலை வந்து கிளிக் பண்ணணும். அதில் வந்து ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஆக்டிவிட்டீஸ்னு இருக்கும். அதில் இருக்கிற mass cleaning அதை வந்து கிளிக் பண்ணணும். இப்போ இதுலேயே வந்திருக்கு பாருங்கள், பிஃபோர், இன் ப்ராசஸ், ஆஃப்டர் இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்மளுடைய ஜேபிஜி, பிஎன்ஜி, ஜேபெக் அந்த ஃபைல் வந்து 5 MBக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியும். இப்போ நான் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிறத நம்ம கேமராவிலேயே போட்டுக்கலாம். இல்லாட்டி நான் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கன்றனால ப்ரௌஸ் கொடுக்குறேன். இந்த ஃபோட்டோ இருக்குது பாருங்கள், க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிறத நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி நமக்கு அப்லோட் ஆகி காமிக்கும். இப்போ நமக்கு இது வேணாம் அப்படின்னா டெலிட் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன் ப்ராசஸ்க்கு, ஆஃப்டருக்கு மூணுதுக்குமே வந்து நம்ம ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். இங்கே பாருங்கள், மூணுதுக்குமே வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரிமார்க்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த ரிமார்க்ஸில் நம்ம வந்து கேம்பஸ் வாஸ் கிளீன்டு அந்த மாதிரியும் போடலாம். இல்லை mass cleaning work was finished இந்த மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறேன். எனக்கு சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் 3 ஃபோட்டோவுமே அப்லோட் பண்ணி ரிமார்க்ஸில் வந்து கொடுத்துக்கலாம். நம்மளோடது வந்து இருக்கா அப்படிங்கிறத மறுபடியும் போய் மாஸ் கிளீனிங்கில் போட்டு செக் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ ஏதாவது தவறுதலாக அப்லோட் பண்ணியிருந்தால் டெலிட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. Thank you.